இந்த மழைக்கு வந்து சென்னை வந்து இரையாகி கொண்டே இருக்கு, அதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ல பதிவுலாம் போட்டாரே சார்.
போட்டாரு. யாரை டேக் பண்ணியிருந்தாரு?
யாரு சார்? அட் ஐஷு டிஏஎல்.
ஐசு டிஏஎல்னா
அது ஒரு ஹேண்டில். யாரோட ஹேண்டில் அது?
தெரியலையே சார்.
நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ்.
அவங்களுக்கு சார் இதுல
அதை தான் நானும் கேட்குறேன். புத்தி எப்படி இருக்கு தெரியுதா? மாட்டிக்கினீங்களா இன்னைக்கு?
எல்லா லாக்கும் மாட்டிக்கிட்டாரு, இன்ஸ்டாகிராம்லயும் மாட்டிக்கிட்டாரு, எல்லா லாக்கும் மாட்டிக்கிட்டாரு சார்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
ஆட்டோக்காரன் அப்படின்னு சொன்னா வந்து அஃப்கோர்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் ஞாபகம் வர்றாரு. அரசியலில் வேலைக்காரன் அப்படின்னா வந்து mk stalin அவர்கள் தான் வந்து ஞாபகம் வருவார்.
எனக்கு தெரிஞ்சு கரகாட்டக்காரன் அப்படின்றது பொருத்தமான பேரா.
இன்னைக்கு அரசியல் பாலைவனத்துல ஒரு அத்திமரமா இருக்காரு நம்ம முதல்வர் mk stalin.
கடைஞ்செடுத்த தத்தி மரம்.
இன்னைக்கு மாடர்ன் பாலிடிக்ஸ்ல ஒரு இளைஞனாவே இருக்கிற அரசியல் டூட் தான் நம்ம முதல்வர் stalin.
சவரம் பண்ணி தூக்கி போட்ட துரு பிடிச்ச பிளேடு தான் stalin.
எது சொன்னாலும்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவங்க ரெண்டுமே கிடையாது, இவங்க hand work.
Oh my god, what do you mean by hand work?
தெரியாத மாதிரி கேப்பியே.
அது புரியவர்களுக்கு புரியும் சரியா? தங்களே தங்களை விளம்பரப்படுத்தி கொண்டு சுய மைதுனம் அடையக்கூடிய
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த நாலாயிரம் கோடி எங்கடான்னு கேள்வி கேட்டா ன்றான், அப்படின்றான், இப்படின்றான்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
இதுல இந்த பேக்கேஜ் அந்த பேக்கேஜ்னு கதை விட்டீங்கல்ல, இதெல்லாம் எங்க போச்சுன்றத கேள்வியே நம்ம கேட்கக்கூடாதுன்றதுக்காக இந்த நாடகம்.
நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு.
சென்னை பொறுத்தவரையிலும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் complete ஆயிடுச்சு.
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிக என்ன சொல்றாரு, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா?
அவங்க சொல்ற நாலாயிரம் கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே ஐயாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடினா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல.
சரி சார்,
இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல அறுபத்தெட்டு சதவீதம் ஒண்ணு முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு.
நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க?
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
சென்னை வியாசர்பாடியில் நடைபெற்று வரும் கால்வாய்கள் மற்றும் குளங்கள் தூர்வாரும் பணிகளை udhayanidhi நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க.
அரிசி கொடுத்துட்டு போயிடுறாங்க.
டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
அது யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறு, தவறான செய்தி, அது தவறு, தவறான செய்தி, அது தவறு, தவறான செய்தி.
சாகுபடி கருப்பு பதினாறாயிரம் ஹெக்டேர் தற்போது நீரில் மூழ்கி இருக்கிறது. பதினாறாயிரம் ஹெக்டேர் பதினாறாயிரம் ஹெக்டேர் தற்போது நீரில் மூழ்கி இருக்கிறது. இப்போ லேசா முளைப்புக்கு இவ்வளவு சத்தம் போடுகின்றார்கள்.
மண்டையில மூளை முளைச்சிருக்கா? இவ்வளவு முளைச்சானே இவ்வளவு முளைச்சானே இம்மி அளவு முளைச்சா கூட அந்த நெல்லை பயன்படுத்த முடியுமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குடிக்கிற சரக்கை பாதுகாப்பாக குடோன்ல வைத்திருக்கிற இந்த அரசு உண்ணுகிற உணவை எப்படி போட்டிருக்கிறது என்று பார்த்தது. முளைச்சிட்டா அந்த நெல்லை பயன்படுத்த முடியுமா? முளைச்சா அது விதை நெல், முடிஞ்சு போச்சு. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒருத்தர் விவசாயத்துறையின் அமைச்சராக இருந்து கொண்டு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்றாரு, உங்க ஆட்சியில இவ்வளவு முளைச்சிச்சு, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சு.
எப்படி சோறு தான் தம்பியா இல்ல வேற ஏதாவது தம்பியா?
ரைட். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பெரிய கருப்பன் அவரை பத்தி உங்களுக்கு தெரியும், அமைச்சர் பெரிய கருப்பன்,
குல்ஃபி பெரிய கருப்பன், இப்படி எல்லாம் அவருக்கு அடைமொழிகள் உண்டு. நீங்க அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சிக்கையா மொக்கையா
கிக்கியா முக்கியா கிளி கிளி பிலி பிலியா?
கிளி கிளி பிலி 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 பிலி
யோ சரியா சொல்லி தொலையா.
நீங்க எந்த வீடியோ சொல்றீங்கன்னு தெரியல.
எங்க கட்சிக்கார ஒரு நபருடன் அவர் வந்து கலந்து ஆலோசனையில் ஈடுபட்டு அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
அதுக்குள்ளேவா?
நைஸ் லொகேஷன், அருள் வேணும்.
Come on, let's go.
அது இதுல பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பிரஷன்லாம் பயங்கரமா கொடுத்துருப்பாரு. சிவாஜிலாம் தூத்து விடுவார், அந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துருப்பாரு.
சுகமா இருக்கா
அப்படின்லாம் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துருப்பாரு. உச்சத்தை அடைந்திருப்பார், இப்படியான எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துருப்பார். சரியா?
கண்டிஷன்ஸை அப்ளை பண்றதுல, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா படிச்சு படிச்சு எல்லாருக்குமே சொல்லித்தர நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்களோட
நான் பாபா மர்க்கையா
நக்கல்யா அவனுக்கு.
ஆஃப்டர் ஆல் உதவாநிதி என்கிற ஒரு தற்குறி உதவாக்கரை நடிகனுக்கு, அவன் நடிகை கூட கிடையாது, அவன் நடிகை கூட வராது அவனுக்கு, அவன் ஒரு துணை நடிகை.
மெட்ராஸ்ல போய் படம் எடுத்தா படமா? முத படமே காரைக்குள்ள தான் எடுத்தாங்க தெரியுமா உனக்கு? என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
சந்தானத்துக்கு துணை நடிகர், ஹன்சிகாவோட ஹேண்ட்பேக் சரியா? அவனுக்கு ஒரு ரசிகர் மன்றமா, அந்த ரசிகர் மன்றத்துக்கு இவன் தலைவன் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருந்த உதவா இவன், அவன் ஒரு உதவாக்காரனா அவனை விட பெரிய உதவாக்காரன் இவன். இவன் வந்து கல்வி அமைச்சர்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
மன்னராட்சி அப்படிங்கிறது தான் ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு. இவங்க இப்ப பாத்தீங்கன்னா udhayanidhi அவர்களோட பையனை அப்படின்னு மெது மெதுவா வந்துட்டு இருக்காரு. நானும் ரீல்ஸ் அது இதுன்னு பாத்துட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது அப்பாக்கு அப்புறம் கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் இது stalin, stalin உக்கு அப்புறம் Udhayanidhi Stalin. What is all happening here? இவங்க தான் நம்மளை ஆட்சி பண்ணணும்னா குடும்ப அரசியல் தான் ப்ரிவைல் ஆகணுமா அப்படிங்கறத மக்களாகிய நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர் சோத்து போட்டதும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்க விசாரிச்சாருன்னு கொட்டை எடுத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்? எந்த பணக்காரனை எந்த கோடீஸ்வரனை எங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட எப்படி பொட்டு பொட்டியா வாங்கலாம், அதை எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு யோசிக்கிறது தானே உங்க வேலை.
சேரி அழிஞ்சதுக்கு நாங்களா காரணம்? அது இயற்கையின் சீற்றம், ஈசனின் திருவிளையாடல்.
ஆடுறா சக்கே நானா. இயற்கை ஏமா உங்க வீட்டுல மட்டும் சீர மாட்டேங்குது, ஈசன் ஏமா உங்க வீட்டுல மட்டும் திருவிளையாடல் நடத்த மாட்டேங்கிறான்? ஏன்னா நீங்க விவரமானவங்க, நாங்க இடிச்ச வாயங்க.
எனக்கு ஒரு மூன்று நான்கு நாட்களாக உடம்பு உடல்நிலை சரியில்லை, கண்ணில் ஒரு இன்ஃபெக்ஷன். மருத்துவர்கள் நான் எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தினாங்க. இல்ல, இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த நீட் ரத்துக்கான அந்த கையெழுத்து இயக்கம் நிகழ்ச்சி ஏற்கனவே முடிவாகிட்டது, கண்டிப்பாக நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.